நூற்றி முப்பத்தி ஆறு கிலோ குட்கா பான் மசாலா பறிமுதல், ஒருவர் கைது, மற்றொருவர் தப்பி ஓட்டம். நம்பியூர் அடுத்த இச்சிப்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் ஆனந்தன். இவர் அதே பகுதியில் விசைத்தறி குடோன் வைத்துள்ளார். இவர் தனது தோட்டத்தில் குட்கா பான் மசாலாவை பதுக்கி வைத்து வடமாநிலத்தை சேர்ந்த நபர்களுடன் சேர்ந்து நம்பியூர் மற்றும் அதன் சுற்றி வட்டார பகுதியில் குட்கா விற்பனை செய்வது தெரிய வந்துள்ளது. இது குறித்து வரப்பாளையம் காவல்துறையினருக்கு பொதுமக்கள் அளித்த தகவலின் பெயரில் சம்பவ இடத்திற்கு சென்ற காவல்துறையினரை கண்டதும் காரில் விற்பனைக்காக கொண்டு வந்த குட்கா பான் மசாலா ஆகியவற்றை அங்கே போட்டுவிட்டு விக்ரம் குமார் என்பவர் காரில் தப்பி சென்ற நிலையில் ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்த நோபாராம் என்பவர் பிடிபட்டார். விசாரணையில் அவர் பெருந்துறை பகுதியிலுள்ள டீ கடை ஒன்றில் வேலை செய்து வருவதும் விக்ரம் குமாருடன் சேர்ந்து நம்பியூர் பகுதியில் மற்றும் பெருந்துறை பகுதிகளிலும் குட்கா விற்பனையில் ஈடுபட்டு வந்ததும் தெரிய வந்தது. அதைத் தொடர்ந்து நோபாராம் என்பவரை கைது செய்து அவரிடம் இருந்து நூற்றி முப்பத்தி ஆறு கிலோ குட்கா பான் மசாலா ஆகியவற்றை பறிமுதல் செய்து காரில் தப்பியோடிய விக்ரம் குமாரை தேடி வருகின்றனர்.